பேதுருடைய மாமியினுடைய பலவீனத்தை மாற்றி போட்ட கர்த்தர், ஆமென், ஸ்தோத்திரம். பெரும்பாடு உள்ள ஸ்திரீயின் பலவீனத்தை மாற்றி போட்ட கர்த்தர், ஆமென். 38 வருடமாய் படுத்த படுக்கையாயிருந்த மனிதனுடைய பலவீனத்தை மாற்றி போட்ட கர்த்தர், ஆமென். திமிர்வாதக்காரனை எழும்பி நடக்க பண்ணின கர்த்தர், இந்த காலை வேளையில படுக்கையோடு இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் சுகத்தை, பூரண சுகத்தை, இலவசமான சுகத்தை ஒரு விசை ஆண்டவர் கட்டளையிட, கர்த்தருடைய கரம் அற்புதங்களை செய்ய ஒரு விசை கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு தடையாய் இருக்கிற எல்லா மதவாதிகளை, ஆமென், எல்லா தேவனுக்கு விரோதமாய் எழும்புகிற நபர்களை, ஆமென், ஆண்டவர் சந்திக்கும்படியாக, கர்த்தர்களை ரட்சிக்கும்படியாக, அவருடைய இருதயத்தில் காணப்படுகிற வெறி, கோபம், எண்ணங்கள், இது எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு பிரியமான அனுபவத்துக்குள் அவர்களை கொண்டு வர, எந்த, ஆமென், ஸ்தோத்திரம், கரங்கள் இயேசுவை ஆராதிக்க கூடாதுன்னு சொல்லி அதற்கு பயன்பட்டதோ அதே கரங்கள் இந்த வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு ஆண்டவரை பின்பற்றக்கூடிய நபராய் கர்த்தர் மாற்றும்படி, எந்த இருதயத்தில் இருந்த பொல்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் எழும்பி வந்ததோ அதே இருதயத்துக்குள்ள இருந்து கர்த்தரை துதிக்கிற துதியும் சத்தமும் தேவனை பிரியப்படுத்தக்கூடிய சிந்தையும் அவர்களுக்குள்ள இருந்து எழும்பி வர, கர்த்தர் அப்படிப்பட்டதான மதவாதிகளை ஆண்டவர் சந்திக்க போறதுக்காக, ரட்சிக்க போறதுக்காக, தேவனை ரட்சிக்கிற தேவன் ரட்சிக்கிறவர் என்பதை நிரூபித்து காட்டும்படியாக கர்த்தரை நாம் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வட மாநிலங்களில் ஊழியம் செய்கிற மிஷினரிகளுக்காக ஜெபிப்போம். அவர்களுக்கு நல்ல பாதுகாப்பை ஆண்டவர் கொடுக்க. கடந்த நாட்களில் ஒரு ஸ்தோத்திரம், ஒரு மிஷினரியை பயங்கரமாக அடித்து தாக்கி அவர் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறாரு. இன்னும் ஒரு சில நபர்களுக்கு பயங்கரமான தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே மிஷினரிகளாக போய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்கு கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாக, அந்த உபத்திரவத்தை, அந்த பாடுகளை, அந்த வேதனைகளை அவர்கள் சகிக்க ஆண்டவர் நல்ல பலனை கொடுக்க, ஊழியங்களில் ஆண்டவர் அற்புதங்களை, அடையாளங்களை கர்த்தர் செய்ய, தேவைகள் அனைத்தில் ஆண்டவர் போதுமானவராக இருக்க ஒரு விசை கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சங்கீதம் 59ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் முதல் அதனுடைய 17ஆம் வசனம் வரை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். சங்கீதம் 59ஆம் சங்கீதம், பக்கம் 705வது பக்கம், 705வது பக்கம், சங்கீதம் 59ஆம் சங்கீதம். நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என் மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும். அக்கிரமக்காரருக்கு என்னை தப்புவித்து இரத்த பிரியரான மனுஷருக்கு என்னை விலக்கி இரட்சியும். இதோ என் பிராணனுக்கு பதிவிருக்கிறார்கள். கர்த்தாவே, என்னிடத்தில் மீறுதலும் பாவமும் இல்லாதிருந்தும் பலவான்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறார்கள். என்னிடத்தில் அக்கிரமம் இல்லாதிருந்தும் ஓடித் திரிந்து யுத்தத்துக்கு ஆயத்தமாகிறார்கள். எனக்கு துணை செய்ய விழித்து என்னை நோக்கி பாரும்.
சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலின் தேவனே, நீர் சகல ஜாதிகளையும் விசாரிக்க விழித்தெழும்பும். வஞ்சகமாய் துரோகம் செய்கிற ஒருவருக்கும் தயை செய்யாதையும். அவர்கள் சாயங்காலத்தில் திரும்பி வந்து நாய்களைப் போல ஊளையிட்டு ஊரை சுற்றி திரிகிறார்கள். இதோ தங்கள் வார்த்தைகளை கக்குகிறார்கள், அவர்கள் உதடுகளில் பட்டயங்கள் இருக்கிறது, கேட்கிறவன் யார் என்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் அவர்களை பார்த்து நகைப்பீர், புறாஜாதிகள் யாவரையும் இகழ்வீர். அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன். தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம், என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார். தேவன் என் சத்துருக்களுக்கு வரும் நீதியின் சரிக்கட்டுதலை நான் காணும்படி செய்வார். அவர்களை கொன்று போடாதையும், என் ஜனங்கள் மறந்து போவார்களே. என் கேடகமாகிய ஆண்டவரே, உமது வல்லமையினால் அவர்களை சிதறடித்து அவர்களை தாழ்த்தி போடும். அவர்கள் உதடுகளில் பேச்சு அவர்கள் வாயின் பாவமாயிருக்கிறது. அவர்கள் இட்ட சாபம் சொல்லியும் பொய்யும் ஆகிய இவைகளின் நிமித்தம் தங்கள் பெருமையில் அகப்படுவார்களாக. தேவன் பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிறவர் என்று அவர்கள் அறியும் பொருட்டு அவர்களை உம்முடைய உக்கிரகத்திலே நிர்மூலமாக்கும். இனி இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்கும். அவர்கள் சாயங்காலத்தில் திரும்பி வந்து நாய்களைப் போல ஊளையிட்டு ஊரை சுற்றி திரிகிறார்கள். அவர்கள் உணவுக்காக அலைந்து திரிந்து திருப்தி அடையாமல் முறுமுறுத்து கொண்டிருக்கிறார்கள். நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். என் பெலனே, உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். என் தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமாய் இருக்கிறார். உட்காருவோம். கர்த்தர் நல்லவர். நல்ல இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர். நமக்கு ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் விசேஷித்த கிருபையை தருகிறார். கர்த்தர் இந்த காலை வேளையிலையும் நமக்கு விசேஷித்த கிருபையை தந்ததினால் அவருடைய சமூகத்தில் நம்ம நிற்கிறோம் என்பது உறுதியாய் நிச்சயமாய் சொல்லக்கூடிய உண்மை. ஆகவே தெய்வ பிள்ளைகளாகிய நாம் அந்த கிருபையில் பலப்படுவோம். ஆண்டவர் தொடர்ந்து நம்மை நடத்துவாராக. நாம் வாசித்த அருமையான இந்த 59ஆம் சங்கீதத்தில் இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிற காரியம் 16வது வசனத்தை வாசிப்போம். நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிற தலைப்பு என்னன்னா, கிருபையை புகழ்வேன். கிருபையை புகழ்வேன் அப்படிங்கிற காரியத்தை நாம் சிந்திக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் உலகத்தில் எல்லாரையும் புகழக்கூடிய அனுகூலங்கள், சூழ்நிலைகள் உண்டு. நாம யாரெல்லாம் விரும்புகிறோமோ அவங்க எல்லாரையும் நம்ம புகழலாம். நம்ம யாரெல்லாம் பிடிக்குதோ அவங்கள எல்லாரையும் புகழ்ந்து பேசலாம். புகழ்ந்து பேசுவது நம்முடைய உரிமையாக கூட இருக்கிறது. எனக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள நான் புகழ்ந்து பேசுவேன். எனக்கு யாரை ரொம்ப நேசிக்கிறேனோ அவங்கள நான் புகழ்வேன் அப்படிங்கிறது நம்முடைய சுய உரிமை என்று நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட சுய உரிமையை நாம் சரியாய் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையில் நமக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஆலோசனை என்னன்னா, நாம் கிருபையை மகிழ்ச்சியோடு புகழணும். கிருபையாயிருக்கிற தேவனை மகிழ்ச்சியோடு புகழணும். அதுதான் அவருடைய பார்வையில் உகந்ததாய் இருக்கிறது. ஏன்னா வேதத்தில் நம்ம வாசிக்கும் போது நீதிமொழிகள் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கும் போது, வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே என்னது? சோதனை. புகழ்ச்சி தான் சோதனை. பொதுவா உலகத்துல சொல்லுவாங்க, புகழுகிறாங்க அப்படின்னாலே நமக்கு என்ன வெட்டப்படுது? ஒரு குழி என்ன செய்யப்படுது? வெட்டப்படுது அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. புகழ்ந்து தள்ளும் போதே பிரச்சனை ஆரம்பமாயிட்டு அப்படிங்கிறது அது 100க்கு 100 உண்மையா அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா அது பெரும்பாலும் 99% அது உண்மையாக தான் என்ன செய்யுது இருக்குது. கர்த்தர் நல்லவர். புகழ்ந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒருபோதும் அது கடைசி வரைக்கும் நீடிக்கும் அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. ஆனால் நாம் எதை புகழ வேண்டும், எப்படி புகழ வேண்டும் என்பதற்கு வேதம் நமக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டை சொல்லுகிறது. என்ன புகழணும்? கிருபையை குறித்து நாம் என்ன செய்யணும்? புகழ்ந்து பேசணும், புகழ்ந்து பாடணும், புகழ்ந்து நாம் என்ன செய்யணும்? அவருடைய நாமத்தை என்ன செய்யணும்? உயர்த்தணும். அதுதான் ஆண்டவருடைய பார்வையில் மிகவும் முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர். ஏன்னா அவர் புகழ்ச்சிக்குரிய தேவனாய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அவர் புகழ்ச்சிக்குரியவர். சகல புகழும் அவர் ஒருவருக்கே உரியதாய் இருக்கிறது. ஒருவரே அதற்கு தகுதியானவராய் இருக்கிறார். ஒருவரே அதற்கு உகந்தவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆகவேதான் இந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபை என்ன செய்வேன்? மகிழ்ச்சியோட புகழ்வேன். காலையில நான் என்ன செய்வேன்? ஏன் தெரியுமா? காலையில தான் நம்ம ரொம்ப டல்லா இருப்போம். சிலர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க, ரொம்ப என்ன சொல்லுவாங்க, ஸ்தோத்திரம், ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில ரொட்டீன் லைஃப் வந்து காலையில எழும்பி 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 அது ஒரு பழக்கமாயிரும். பழக்கமான பிறகு கரெக்டா அந்த டைம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அலாரம் வச்சு எழுப்புனது மாதிரி தானு எழும்பி தேவனுடைய சமூகத்தை பார்க்கும்போது எப்படி பார்க்கணும்னா புகழ்ச்சியோட, ஆண்டவரே எனக்கு அந்த நாளை தந்தீங்களே, எவ்வளோ பெரிய காரியம். யோசிங்களேன், ஒரு நாள் பிறப்பது எவ்வளவு பெரிய காரியம் தெரியுமா? ஒரு நாள் பிறப்பது.
நமக்கு சாதாரணமா தெரியுது, ஆனா மரணத்துக்கு போராடிக்கிட்டு இருக்கிற, மருத்துவமனையில ஜீவனுக்காக போராடிக்கிட்டு இருக்கிற மனுஷன் டாக்டர் சொல்லிட்டு போவார், நாளைக்கு இருந்தா பார்க்கலாம்னு சொல்லிட்டு போவாரு. அப்போ இந்த மனுஷனுடைய இந்த பெட்டில் இருக்கிற நபருக்குள்ள என்ன தோணுனா, அப்ப இன்னையோட முடிஞ்சா, இன்னையோட உயிர் போயிருமா, நாளைக்கு நமக்கு பார்க்க மாட்டோமா, நாளைக்கு நமக்கு உயிர் இருக்காதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன் மறுநாள் பிறப்பதை பார்த்துட்டானா அவனுக்குள்ள எப்படி இருக்கும்? ஏ அப்பா, டாக்டர் சொல்லிட்டு போனாலும் மாறிடுச்சு, நான் இன்னொரு நாள் என்ன செய்யறேன், உயிர் வாழ்றேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு இருக்கிற அந்த சந்தோஷத்துக்கு கணக்கே கிடையாது, கணக்கிட்டு சொல்லவே முடியாது. ஆனா நமக்கு அது சாதாரணமா தெரியுது. தினமும் நம்ம என்ன காலையை தானே பார்க்கிறோம், தினமும் இருட்ட தானே செய்யுது, தினமும் காலையை பார்க்க தானே செய்யுது. இல்ல இல்ல இல்ல, நாம் ஒவ்வொரு நாளை பார்ப்பது அது மகிழ்ச்சியோடு ஆண்டவருக்கு புகழை செலுத்தணும். ஆண்டவரே, நேற்று என்னை பாதுகாத்தது போல இன்னைக்கு என்னை பாதுகாக்கும்படி எனக்கு ஜீவனை தந்தீங்களே, எவ்வளவு பெரிய காரியம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் உகந்தவர், கர்த்தர் எல்லாவற்றிலும் மேலானவர். அவருக்கே என்னுடைய கனமும் மகிமையும் துதியும் புகழும் செலுத்துகிறேன். கடினத்தோட அல்ல, மகிழ்ச்சியோட, மகிழ்ச்சியோட நாளை தந்தீங்களே ஆண்டவரே, மகிழ்ச்சியோட துதிக்கிறப்பா. ஆமே. ஆமா சொல்றாரு, காலையிலே உம்முடைய வல்லமையை, காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு என்ன செய்யறேன். ஆமா, காலையில எனக்கு நல்ல அனுகூலத்தை தந்தீங்களே. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே தான் ரொட்டீனான வாழ்க்கையை தாறுமாறாக்குறான், நடைமுறையான வாழ்க்கையை தாறுமாறாக்குறான். எப்ப தூங்கணும் எப்ப எழும்பணும் அப்படிங்கிற அந்த சூழ்நிலையை குழப்பிடுதான். அதை குழப்பினோடனே காலையில எழும்பக்கூடிய அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறுது. கடவுளை தேடணும் அப்படிங்கிற நிலைமைகள் மாறுது. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நாம ஒரு ரொட்டீனான ஒரு லைஃப், ஒரு ரொட்டீனான நம்முடைய ஸ்தோத்திரம் வாழ்க்கையின் நடைமுறைகள் மாறி இருக்குன்னா, அது நிமித்தம் ஒருவேளை காலையில எழும்பி ஆண்டவருடைய சமூகத்துல கிருபையை புகழ்ந்து மகிழ்ச்சியோடு புகழ்ந்து பாடக்கூடிய, புகழ்ந்து உயர்த்தக்கூடிய அனுபவம் இல்லாம போயிருக்குன்னா, அதை மாற்றுவதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். மனுஷனை புகழ்வதை விட கிருபையா இருக்கிற தேவனை புகழ்வது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. அதுதான் உகந்தது. தேவனை புகழ்கிற ஒரு மனிதனை, தேவனை புகழ்ந்து மகிழ்ச்சியோடு புகழ்ந்து பாடுகிற மனிதனை ஸ்தோத்திரம் ஆண்டவர் ரொம்ப விரும்புகிறார், ரொம்ப விரும்புகிறார். என்னுடைய பிள்ளைகள் என்னை ஆராதிப்பார்களா, என்னுடைய பிள்ளைகள் என்ன ஸ்தோத்திரம் கனப்படுத்துவார்களா, மகிமைப்படுத்துவார்களான்னு அவருடைய உள்ளம் ஏங்குகிறது. அவரையே நாம் புகழ்ந்து பாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
ஆண்டவர் நல்லவர். வேதத்துல இதே அதிகாரத்துல 14, 15 வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் சாயங்காலத்திலே திரும்பி வந்து நாய்களைப் போல ஊளையிட்டு ஊரை சுற்றி திரிகிறார்கள். அவர்கள் உணவுக்காக அலைந்து திரிந்து திருப்தி அடையாமல் முறுமுறுத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில கிருபையை புகழ்ந்து பாடுவதற்கு ஏற்ற சூழ்நிலைகள் சுற்றி இல்லாம போலாம். சுற்றி ஏற்ற சூழ்நிலைகள் இல்லாம இருக்கலாம், தடையாய் சில காரியங்கள் இருக்கலாம். இங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, சாயங்காலத்திலே திரும்பி வந்து நாய்களை போல என்ன செய்கிறார்கள்? ஊளையிட்டு ஊரை என்ன செய்கிறார்கள்? ஆமா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாய் வந்து ஊளை விட்டுச்சுன்னா நமக்கு எவ்வளவு டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அப்படியே பயங்கரமா சவுண்டு போடும். சிலவங்க சொல்லுவாங்க, தூங்கவே இல்லை, பக்கத்துல ஒரு 4-5 நாய் கிடந்து ஊளை விட்டுக்கிட்டே கிடந்துச்சு, தூக்கமே கிளஞ்சு போச்சு. சிலருடைய தடையான காரியங்கள், சிலர் நம் ஆண்டவருக்குள் வளருவதற்கு தடையாக, தேவனை புகழ்ந்து பாடுவதற்கு தடையாக சில நபர்கள் இப்படி சுற்றி நமக்கு தடையாக இருந்தாலும், சில தடையான காரியங்கள் நடந்தாலும், நீங்கள் நானும் தேவனுடைய கிருபையை புகழ்ந்து பாடுவதில் சலித்து போகக்கூடாது, தளர்ந்து போகக்கூடாது. என்ன நடந்தாலும் நடக்கட்டும், நான் கர்த்தரை புகழ்ந்து, கிறிஸ்து இயேசுவை கிருபையாயிருக்கிற தேவனை புகழ்ந்து மகிழ்ச்சியோடு புகழ்கிறது தடைபடாது. நான் புகழ்ந்து கர்த்தரை உயர்த்துவேன். ஆமே. நம்ம வாயை வந்து அவங்க புத்துனாங்க, பொத்தலல்லா, அவங்க பாட்டி என்னமோ பண்ணிட்டு போறான், அது பண்ணிட்டு போட்டோம், அது அவங்களுக்கு கிடைக்கிற கிரியை. நான் என்ன செய்யணும், அதுதான் நோக்கம். நான் என்ன பண்ணணும்? இந்த கிருபையின் தேவனை புகழ்ந்து என்ன செய்யணும்னா மகிமைப்படுத்தணும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் நல்லவர். உணவுக்காக அலைந்து திரிகிறவர்களைப் போல இருந்து திருப்தி அடையாம இருக்கிறவங்க உண்டு. அவங்க தேவை சந்திக்கப்படலை, அவங்க காரியம் பூர்த்தி செய்யப்படலைன்னு அதனால் அவங்களுக்கு வருகிற முறுமுறுப்பு கோபம் நம்ம மேல காட்டினாலும் நம்ம சொல்லணும், நான் கர்த்தரை புகழ்ந்து பாடுவேன், என் தேவனாகிய கர்த்தரை, கிருபை உள்ளவரை நான் மகிழ்ச்சியோடு புகழ்வேன். என்ன முறுமுறுப்பு நடந்துட்டு போட்டு, முறுமுறுப்பு ஒரு ரொம்ப பிரச்சனையான ஒரு காரியம் தெரியுமா உங்களுக்கு? முறுமுறுத்துக்கிட்டே இருக்கிற அனுபவம் அவங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, நம்மையும் அது தாக்கும், நம்மையும் அது என்ன செய்யும்னா வேதனைப்படுத்தும். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமா என்ன செய்தார்கள்? முறுமுறுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முறுமுறுக்கிற அனுபவம் தேவனுடைய பார்வைக்கு போச்சு, தேவனிடத்தில் போச்சு. இன்னைக்கு நம்மளை சுற்றி சில நபர்கள் முறுமுறுத்துக்கிட்டே இருந்தாலும் அதை கேர் பண்ண வேண்டாம், அதை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டாம், அது பாட்டு நடக்கட்டும். நான் கர்த்தரை, கிருபை உள்ளவரை நான் புகழ்ந்து மகிழ்ச்சியோடு புகழ்ந்து பாடுவேன், மகிழ்ச்சியோடு புகழ்வேன் அப்படிங்கிறத நாம ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, விட்டுறவே கூடாது. கர்த்தர் நல்லவர். வேதத்துல நாம் வாசிக்கும் போது 59ஆம் சங்கீதத்தில் 16வது வசனத்தை ஸ்தோத்திரம், கடைசி கடைசி அதுதான் முக்கியம். நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் மானீர். நல்லா கவனிங்களேன். கிருபையை புகழ்ந்து பாடக்கூடிய மனுஷனுக்குள்ள என்ன உணர்வு வரணும்னா, எனக்கு நெருக்கமுண்டான நாளில் அவர் எனக்கு எப்படி இருந்தார்? தஞ்சமாய் இருந்தார், எனக்கு அடைக்கலமாய் இருந்தார். எப்படி என்னால் அவரை புகழ்ந்து பாடாம இருக்க முடியும்? நான் சொல்றது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு தெரியல. அதாவது நமக்கு ஒரு உபகாரம் நடந்திருக்கு, ஒரு உதவியை செய்திருக்கிறாரு, ஒரு நல்ல காரியத்தை செய்திருக்கிற ஒரு நபரை நம்ம பார்க்கும்போதே அவங்ககிட்ட பேசணும்னு தானே தோணும். அவங்ககிட்ட நம்ம ஒரு வார்த்தையை எப்படியாவது பகிர்ந்து கொள்ளணும்னு தானே தோணும். அப்போ நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறத முதலாவது நான் ஆராய்ந்து பார்க்கணும். எப்படி ஆராய்ந்து பார்க்கணும்? எனக்கு நெருக்கம் உண்டான நாளில் எனக்கு அவர் எப்படி இருந்தார்னா தஞ்சமா இருந்தார், எனக்கு அடைக்கலமா இருந்தார். நீரே எனக்கு தஞ்சம், உயர்ந்த அடைக்கலமாய் நீ இருந்தீரே. எப்படிப்பா நான் உங்களை புகழ்ந்து பாடாம இருக்க முடியும்? எப்படி நான் பாடாம இருக்க முடியும்? எப்படி உங்களை மகிழ்ச்சியோட புகழாம இருக்க முடியும்? அப்படிங்கிற அந்த அனுபவத்துக்குள்ள நாம வரணும். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில எத்தனையோ நெருக்கம், எத்தனையோ பிரச்சனை, எத்தனையோ துன்பம், எத்தனையோ துயரம், அதன் மத்தியில ஆண்டவர் தஞ்சமா இருந்தார்ல. ஆண்டவர் தான் தஞ்சமா இருந்தார். ஆண்டவர் தான் உங்களுக்கு அடைக்கலமா இருந்தார். உங்களை சுற்றி அவ்வளவு பிரச்சனைகள் எழும்பி வந்த போது உங்களை தாக்காதபடிக்கு உங்களை யாரு பாதுகாத்தானா, இந்த கிருபையுள்ள தேவன் தான் பாதுகாத்தாரு. அவர் அடைக்கலமா இருந்து உங்களை பாதுகாத்தாரு. அவரை புகழ்ந்து பாட உங்க வாயை திறக்க முடியலையே. அவரை புகழ்ந்து உயர்த்துவதற்கு காலையில உங்க நாவு எழும்ப மாட்டுக்குதே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மகளே, மகனே, ஆமை, நான் உனக்கு தஞ்சமா இருந்திருக்கிறேன், நான் உனக்கு அடைக்கலமா இருந்திருக்கிறேன். உன்னுடைய நாவு காலையில ஆமேன் கிருபையை குறித்து புகழ்ந்து பாடுவதாக பாடட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இன்னும் வேதத்துல வாசிக்கும் போது யாத்திராகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல அங்கே மோசேயும் ஜனங்களும் கர்த்தரை புகழுகிறதை நாம குறித்து அங்க பார்க்கிறோம். யாத்திராகமம் 15வது அதிகாரம் 1ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். கீழே உள்ள வசனங்கள் எல்லாம் வாசித்தீங்கன்னா நிறைய காரியங்களை அவர் புகழ்ந்து பாடுவாங்க, மோசேயும் ஜனங்களும் இஸ்ரவேல் புத்திரரும். நல்லா கவனிங்களேன், என்ன சொல்றாங்க பாருங்க. கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. என்ன பாட்டு? கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் என்ன செய்தார்? எப்படி வெற்றி சிறந்தார்? மகிமையாய் வெற்றி சிறந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நினைச்சு கூட பார்க்கல, இப்படி ஒரு வெற்றி, இப்படி ஒரு ஜெயம் கிடைக்குமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா அதை விட பல மடங்கு ஒரு பெரிய மகிமையான ஒரு வெற்றியை நான் பெற்றுக்கிட்டேன், நாங்க பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மகிமையாய் வெற்றி சிறந்தார். குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே என்ன செய்தார்? தள்ளினார். இந்த சம்பவத்தை நீங்க நினைவு கூறுவீங்கன்னா, இவர்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. இப்ப கடலை கடந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் விடலை சத்துரு, ஆனாலும் அவங்களை தொடர்கிறான், ஆனாலும் அவங்களை பின் தொடர்ந்துகிட்டே இருக்கிறான். அப்போ இவங்களுக்கு ஒரு கலக்கம், விடுதலை ஆயிட்டோம்னு நினைச்சோம், ஆனா பின்னாலே திரும்ப வர்றானே, நம்மளை பிடிச்சிருவானோ, நம்மளை மறுபடியும் அடிமைத்தனத்துல கொண்டு போயிருவானோ, நம்மளை மறுபடியும் அவருடைய கஸ்டடிக்குள்ள கொண்டு போய் வைத்து இதை விட அதிகமா கொடுமைப்படுத்துவானோன்னு சொல்லி நினைத்து கொண்டிருந்த அந்த வேளையில கர்த்தர் ஒரு மகிமையான வெற்றியை கொடுத்தார். இவங்க எந்த இடத்துக்கு வந்து சேரணுமோ அந்த இடத்துக்கு இவங்க கால்கள் பட்டு இவங்க பாதுகாப்பாய் ஆன பிறகு இவர்களை பின்தொடர்ந்த சத்துருவை, இவர்கள் பின்தொடர்ந்த குதிரைகளை, குதிரையுடைய வீரர்களை கடலிலே கர்த்தர் தள்ளினார். நினைச்சு பார்க்கிறாங்க, இவ்வளவு பெரிய கூட்டத்தை நம்மளால எப்படி மேற்கொள்ள முடியும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா ஆண்டவர் எந்த கடல் நமக்கு பாதையை வழி கொடுத்ததோ, எந்த கடல் நமக்கு அடுத்த கரையில போய் சேர்வதற்கு உதவியா இருந்ததோ, அதே கடலை கொண்டு என்னுடைய சத்துருக்களை, என்னுடைய எதிரிகளை, என்னை அடிமைத்தனப்படுத்தும்படி வந்த எல்லா சூழ்நிலைகளை கர்த்தர் கடலிலே மூழ்கடித்தார் அப்படின்னு அதை அப்படியே மனசுல வைக்கல, பாடுறாங்க, புகழ்ந்து பாடுறாங்க. இதெல்லாம் செஞ்சீங்களப்பா, கிருபையா எங்களுக்கு செஞ்சீங்களப்பா, எவ்வளவு நல்ல தேவன் நீங்க. இன்னைக்கு நாம அப்படி செய்ய மாட்டேங்கிறோம். நமக்கு செய்யற நன்மைய மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு யோசிச்சுட்டே போறதுல பெருசு இல்ல. அதை வாயை திறந்து நம்மளால எந்த அளவுக்கு ஆண்டவரை புகழ முடியுமோ, ஆண்டவரே இந்த காரியத்துல எனக்கு இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சீங்களப்பா, எப்படி ஆண்டவரே, இதுதான் புகழ்றது, இதுதான் புகழ்றது. நான் இந்த இடத்துல தடுமாறிடுவனோ, நான் கைவிடப்பட்டுருவனோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எதிர்பார விதமா இந்த நபரை கொண்டு, இந்த சூழ்நிலையை கொண்டு எனக்கு உதவி செஞ்சீங்களே, இந்த நபர்கள் என்னை பின்தொடர்ந்து என்னை பிடித்து விடாதபடிக்கு அதுல ஒரு தடையை உண்டு பண்ணீங்களே, உங்களுக்கே மகிமை உண்டாகட்டும்பா. புகழ்ந்து துதிக்கிறது, புகழ்ந்து பாடுறது, இந்த அனுபவத்தை தான் கர்த்தர் இந்த காலை வேளையில நம்மிடத்துல விரும்புறாரு. காலையில கிருபையை புகழுவேன், காலையில நான் புகழுவேன் அப்படிங்கிற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையின் ரொட்டீனான லைஃப்ல இது நம்மளுடைய வாழ்க்கையில் ஃபிக்ஸட் பண்ணப்படுவதாக.
இது அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் இனி அது இருக்கும் அப்படிங்கிற ஒரு உறுதியான நிலைமைக்குள்ள நாம் மாறுவோமாக. என் வாழ்க்கையில காலையில எழும்போது நான் எந்த அளவுக்கு கர்த்தரை அவர் செய்த நன்மைகளை நேற்று செய்திருக்கிறார், நேற்று செஞ்சிருக்கிறார், இன்னைக்கு அவர் செய்ய போகிறார். நேற்று செய்த நன்மையை இன்னைக்கு நான் புகழ்ந்து பாடும்போது இன்னைக்கு செய்யற நன்மையை நாளைக்கு கட்டாயம் என்ன செய்வேன்னா புகழ்ந்து அவருடைய நாமத்தை உயர்த்துவேன். எனக்கு நன்மை இல்லாம இல்லை, எனக்கு கட்டாயம் அவர் நன்மை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. எனக்கு நன்மை செய்யாம இருந்திருந்தா இந்த உலகத்துல நான் உயிரோடு இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ எனக்கு செய்த நன்மையை நான் வாயை திறந்தவரை புகழ்ந்து பாடாம இன்னொரு நபர் பாட முடியுமா? அது உகந்ததா இருக்க வாய்ப்பு இல்லை. கண்ணை மூடி இந்த காலை வேளையில ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, கிருபையை புகழ்ந்து புகழ்ந்து உயர்த்துவேன், கிருபையை மகிழ்ச்சியோட புகழ்வேன். அந்த அனுபவம் உடைய பார்வையில் எவ்வளோ முக்கியமானதாக இருக்கிறது. அந்த அனுபவத்தை என் வாழ்க்கையில நான் செய்வேன்னு சொல்லி அர்ப்பணித்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையில் உடைய சமூகத்தை பார்க்கிறேன். ஆண்டவரே, கிருபையை காலையிலே உமது கிருபையை புகழ்வேன், புகழ்ந்து பாடக்கூடிய அனுபவத்தை எங்களுக்கு தரும்படி எங்களோடு பேசி இருக்கீங்க. ஆண்டவரே, நானோ ஸ்தோத்திரம், கர்த்தருடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை புகழ்வேன்னு சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை எங்கள் வாழ்க்கையின் ஆண்டவரே அனுபவமாய் மாறட்டும். இந்த வார்த்தையை கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையின் அனுபவம் மாறட்டும். முறுமுறுப்போடு வேதனையோடு முகத்தை ஒரு மாதிரி வைத்துக்கொண்டு நம்முடைய சமூகத்தில் முழங்கால் படிக்கிற அனுபவம் வேண்டாம்ப்பா. ஆண்டவரே, நீர் செய்த நன்மைகளை தாராளமா ஏராளமா உம்முடைய சமூகத்தில் வாயை திறந்து சொல்லி உம்மை புகழ்ந்து ஆண்டவரே உம்முடைய கிருபையை புகழ்ந்து ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிற அனுபவத்தை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தாரும். அதுவே மேன்மையானது, அதுவே உம்முடைய பார்வையில் உகந்தது என்பதை ஆண்டவரே நீங்க விரும்புகிறபடி உம்முடைய பிள்ளைகள் செய்ய உதவி செய்யுங்க. அதற்கு எதிர்மறையாய் கிரியை செய்கிற வல்லமைகள், பொல்லாத காரியங்கள், சத்துருவினுடைய மன கடினங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். உங்க நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் செய்கிற ஒவ்வொரு காரியங்கள், பிரயாணங்கள், போக்குவரத்துல கூட இருந்து காத்துக்கொள்ளும். உடைய பாதுகாப்பு எங்கள் மேல இருக்கட்டும்னு சொல்லி அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.